ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மகளிர் தினம். என்னோட அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை ஒட்டி நான் ஒரு சிறப்பான கவிதை எழுதி வச்சிருக்கேன். இந்த கவிதை கேட்டு பாருங்க, உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க கவிதைக்குள்ள போகலாம். அவளை விடுங்கள் சிரிக்கட்டும், ஆம் அவளை விடுங்கள் சிரிக்கட்டும். வானம் இரண்டாய் இடிந்து விழுந்தாலும் பூமி இரண்டாய் பிளந்தாலும் பரவாயில்லை, அவளை விடுங்கள் சிரிக்கட்டும். நாளை அவள் சிந்தனை ஆற்றலை எத்தனையோ சைத்தான்கள் கொன்று விடலாம். காமத்தீயில் உடல் கருகி விடலாம். திருமணம் என்ற திருவிழாவில் அவள் மகிழ்ச்சி தொலைந்து போகலாம். போக்கிரிகளின் கள்ள காதலால் கொள்ளை சிரிப்பும் குழி தோண்டி புதைக்கப்படலாம். வேண்டாத வீணர்களின் வெட்டி பேச்சால் கனவு தோட்டத்தை காளைகள் தின்று விடலாம். வேண்டாத வீணர்களின் பேச்சால் அவள் கனவு தோட்டத்தை காளைகள் தின்று விடலாம். ஆசை பாஷை காட்டி அவள் அறிவு என்னும் தீபம் கொஞ்சம் கொஞ்சமாய் ஒளியை இழக்கலாம். அவள் பள்ளி பருவத்தை யாரேனும் பாதியிலே முடித்து வைக்கலாம். அவளின் கனவாய் இருந்த கல்லூரி சாலையில் யாரேனும் கள்ளிச் செடிகளை நட்டு வைக்கலாம். அவள் நந்தவன தோட்டத்தில் சில வண்டுகள் பூக்களை உண்டு விடலாம். அவள் நந்தவன தோட்டத்தில் சில வண்டுகள் பூக்களை உண்டு விடலாம். சுதந்திரமாய் சுற்றித் திரியும் உங்களை யாரேனும் கூண்டு கிளியாய் அடைத்து விடலாம். திரும்பி பார்க்க சொல்லி நொடிப்பொழுதில் உன் இதயத்தை திருடி கல்லாட்டம் விளையாடலாம். அவள் அன்பு செடியில் யாரேனும் நீர் ஊற்ற மறக்கலாம். அவள் முன்னேற்றத்துக்கு யாரேனும் முட்டுக்கட்டையாய் நிற்கலாம். அவளை அக்னி குண்டத்தில் தள்ளி விட்டு விட்டு இதமான காற்றில் குளிர்காயலாம். அதனால்தான் கண்டிப்புடன் சொல்கிறேன், அவளை விடுங்கள் சிரிக்கட்டும். ஆம், வானம் இடிந்து விழுந்தாலும் பூமியை இரண்டாய் பிளந்தாலும் பரவாயில்லை, அவளை விடுங்கள் சிரிக்கட்டும். மீண்டும் ஒரு முறை அனைத்து மகளிருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்ன வியூவர்ஸ், இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற கவிதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்கணும்னா Vj Magi Ganesan என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.